இராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாப்பேட்டை அனந்தலை மதுரா கீழ்புது அமைந்துள்ள ஸ்ரீ தன்வந்தரி ஆரோக்கிய பீடத்தில் யக்னஸ்ரீ டாக்டர் முரளிதர சுவாமிகள் ஆசிகளுடன் நாட்கள் நடைபெறுகின்ற யாகங்கள் பூர்த்தி விழா ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸ்தாபகர் மற்றும் பீடாதிபதி யக்ஞஸ்ரீ கைலை ஞானகுரு ஸ்ரீ முரளிதர சுவாமிகளின் அறுபத்தி ஆறாவது ஜெயந்தி விழாவுடன் ஸ்ரீ அன்னபூரணம் திறப்பு விழா பத்து பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸ்ரீ தன்வந்திரி பீடத்தின் முப்பதாம் ஆண்டு விழா மற்றும் தங்கப்பள்ளி பிரதிஷ்டை விழா சிறப்பு அருளாளர்கள் ஸ்ரீபுரம் தவத்திரு ஸ்ரீ சக்தி அம்மா அவர்கள் மகாதேவமலை கல்பதேவி ஸ்ரீ மகானந்த சித்தர் கலவை தவத்திரு ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் ரத்னகிரி தவத்திரு பாலமுருகனடிமை சுவாமிகள் சித்தஞ்சி பீடம் தவத்திரு ஸ்ரீ மோகனானந்த சுவாமிகள் அன்பர்கள் அனைவரும் விழாவில் கலந்து கொண்டு

ನಿರಂತರ <Nirandhara> ಪದವಿ <Nirandhara> <padivu>